காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று இருபத்தி ஆறு. கற்கோயிலின் தோற்றம். சிலாமயம் வேச்மம் என்றால் கருங்கல்லால் ஆன கிருகம், கற்கோயில். இப்போது கோவில் என்றால் கருங்கல்லை அடுக்கி கட்டியதுதான் என்றாகிவிட்டதால் இதை விசேஷமாக குறிப்பிடுவானேன் என்று தோன்றலாம். ஆனால் காரணத்தோடுதான் இங்கே இப்படி சொல்லியிருக்கிறது. ஏழாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் இருந்த மகேந்திரவர்ம பல்லவனுக்கு முன்பெல்லாம் செங்கல், மரம் முதலியவற்றால் தான் கோயில் கட்டினார்கள். மகேந்திரவர்மாதான் முதன் முதலில் கற்கோயில் கட்டினவன். கட்டினவன் என்பது தப்பு, கோவில் எடுத்தவன் என்றே அவனை சொல்ல வேண்டும். ஏனென்றால் இவன் காலத்தில் கூட மலைகளிலிருந்து பாறைகளை வெட்டி துண்டங்களாக செதுக்கி கொண்டு வந்து அவற்றை அடுக்கி கோவில் கட்டுவது என்ற வழக்கம் ஏற்படவில்லை. பின்ன எப்படி கற்கோயில் எடுத்தான் என்றால், குன்றாக பெரிய பாறைகளில் இருக்கும் இடத்துக்கு போய் அங்கே அந்த குன்றையே குடைந்து செதுக்கி அப்படி அப்படியே கோவிலாக ஆக்கும்படி செய்தான். செங்கல்லாலோ மரத்தாலோ ஆதியில் கோயில் அமைத்ததிலிருந்து இது முதல் டெவலப்மெண்ட். இரண்டாவது டெவலப்மெண்ட் மகேந்திரவர்மாவுக்கு நூறு வருஷம் பிற்பாடு வந்த இந்த இரண்டாவது நரசிம்மவர்மாவான ராஜசிம்ம பல்லவனின் காலத்தில் ஏற்பட்டது. அதாவது இவன்தான் பெரிய பெரிய பாறைகளை துண்டங்களாக வெட்டி செதுக்கி எங்கே வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு வந்து அவற்றை அடுக்கி நிஜமாகவே கோயில் கட்ட ஆரம்பித்தான். அந்த முதல் கோவில்தான் காஞ்சி கைலாசநாதர் ஆலயம். அதைத்தான் குறிப்பாக சிலாமயம் வேச்மம் என்று சொல்லியிருக்கிறது. குன்றுகளை குடைந்து கோவிலாக்கின போது குடைவரை கோயில் என்பது இதைத்தான். நாம் கல் இருக்கிற இடத்துக்கு போக வேண்டும். அதாவது சுவாமியை தேடிக்கொண்டு நாம் போக வேண்டும். கல் நம்மை தேடி வரும்படியாக அதை செதுக்கி கொண்டு வந்து செங்கல்லை போலவே இசைத்து கட்டி சுவாமியே நம்மிடம் எழுந்தருளும்படியாக செய்த முதல் கற்கோயில் கைலாசநாதருடையது. இதை கட்டடக் கோயில் என்பார்கள். விஷயம் தெரிந்தவர்கள் கற்றளி என்பார்கள். கல் தளி, அதுதான் கற்றளி. தளி என்றால் கோவில். பூலோக கைலாசமாக இந்த கோவிலை கட்டியதைத்தான் கைலாச கல்பம் என்று சொல்லியிருக்கிறது. மகேந்திரவர்மா அனுசரித்த நிர்மாண முறையின் வழியிலேயே இதை நரசிம்மவர்மா செய்தான் என்பதை மகேந்திர கல்ப என்று சுருக்கமாக குறிப்பிட்டிருக்கிறது. அப்பர் சுவாமிகளால் சமணத்திலிருந்து வைதிக மதத்துக்கு திருப்பப்பட்ட மகேந்திரவர்மா மாமண்டூர், மண்டபப்பட்டு, பல்லாவரம், திருச்சி மலைக்கோட்டை கோவிலுக்கு கீழே எல்லாம் குகைகளில் குடைவரை கோவில்கள் கட்டினவன். அவன் ஏழாம் நூற்றாண்டு ஆரம்பத்தில் இருந்தவன். அவனுடைய பிள்ளையும் ஒரு நரசிம்மவர்மாதான். வாதாபி வரை போய் ஜெயித்த மாமல்லன் அவன்தான். ஆனால் கைலாசநாதர் கோயில் கட்டினவன் அவன் இல்லை. அவன் முதலாவது நரசிம்மன். இவன் அவனுடைய கொள்ளுப்பேரனான இரண்டாவது நரசிம்மன். முதல் நரசிம்மனோடு இவனை குழப்பிக்கொள்ளாமல் இருப்பதற்காக பொதுவாக இவனுடைய இன்னொரு பெயரான பட்ட பெயர் ராஜசிம்மன், அந்த பெயரில் குறிப்பிடுவதே வழக்கம். புகழ்பெற்ற தம் மூதாதையான மகேந்திரவர்மாவின் வழியில் தானும் கோவில் எடுத்ததால் மகேந்திர கல்ப என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான்.
சசாங்க மௌலி என்பது சந்திரசேகரனாக இருக்கப்பட்ட பரமேஸ்வரனை குறிக்கும் பெயர். சிலாமயம் வேச்ம சசாங்க மௌளே என்று சகாரம் மோனையாக வருவது காதுக்கு மதுரமாய் இருக்கிறது.